நல்லா யோசனை பண்ணி தான் முடிவெடுத்தியா?
நான் ஆழமா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன், உனக்கு தெரியும்ல.
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
என்ன சார்?
ஒண்ணும் இல்லை மணி, என் கண்ணு வேணும்னு கேட்டியா?
நான் கேட்கலையே சார்.
கேட்க முடிற. ஏடுறா.
எழுந்துட்டாரு, ட்ரெஸ் போடுறாரு.
இதுல எந்த ட்ரெஸ் போடுறீங்க முதலாளி? முதலாளி கண்ணாடி.
புறப்பட்டாரு.
தமிழரசன்
நம்ம குடும்ப வக்கீல் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் மேல அனுப்பிட்டுங்களா?
என்னது என்ன சார் இது வக்கீலா? ஐயோ,
20 வருஷம் கழிச்சு பார்க்க போறாரு. எப்படி இருக்கீங்க, எப்படி வளர்ந்துருக்கீங்கன்னு அவர் பார்க்க வேணாமா?
அது சரி சார், ஆனா அவங்க இங்கிலீஷ்ல கண்ணா பின்னால் ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஏபிசி விட்டா ஒண்ணும் தெரியாதே சார்.
அது இவருக்கு போதுமே.
என்னமோ தெரியாது சார், என் வயிறுல கலங்குது.
நான் இப்ப அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி சரி, அனுப்புங்க சார்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
Good morning, Mr. Tamilarasan. Let me first introduce myself.
I am Balasubramaniam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary coolie in an ordinary factory. Through his hard work, sincerity and dedication, he became very rich and earned his entire property.
Bloody Indian.
When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property.
You know, <laughs> yeah, it's a ten commandments. Line making very bad and very simply making and very bad, but it's very, very qualified. And it is not Kodambakkam, and we have to make very what's this, and it is as lawyers will stand and sit down.
ஒரே வா, என்ன English American speech language top
in America.
நாம தமிழ்லயே பேசுவோமே.
Yes.
கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு 20,13,350 ரூபாய். எலக்ட்ரிசிட்டி பில்லு 2,43,425 ரூபாய். டெலிபோன் பில்லு 3,16,235 ரூபாய். பெட்ரோல் செலவு 4,05,222 ரூபாய். மற்ற இதர செலவுகள் 71,728 ரூபாய் சார். அப்புறம் 72,91,26,412 ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு. 36,45,42,418 ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு. அப்புறம் 56 கோடியே 45 லட்சத்தி.
நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அது அந்த பாத்ரூம் லெட்ரின் கழுவுறவங்களுக்கு நம்ம ஒரு 16,000 ரூபாய் பணம் கொடுக்கணும் சார்.
நான் கார்பரேஷன் கக்கத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். Hi. No, it's making what is what.
Yeah yeah
And one is very bad and very good it is.
yeah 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 கக்கூஸ் யா.
And good and bad and good is very good. Huh? I'll go.
இங்கேயா?
இங்கேயா?
இங்கேதான்.
ஏய் ஏய், எங்க இருக்காரு?
இவன் தான்.
ஏதோ சரி பண்றாங்க. நான் வேஷம் போட மாட்டேன், நான் வேஷம் போட மாட்டேன்.
அண்ணி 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 அண்ணி, நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம். நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு. அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும்.
எத?
என் வாழ்க்கைங்கிற விளக்க.
சார், இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார். நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார்.
இத பாரு, நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸை மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். மறுபடியும் இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன்.
நீ மட்டும் இதுக்கு ஒத்துக்கல, நான் பணமாயிடுவேன்.
இப்போ அப்படிதானே இருக்கேன்.
நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா, அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன். அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு.
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல. நீ வேஷம் போட்டா தான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும்னா அத போடுறதுலயும் தப்பு இல்ல.
பாவம், சரின்னு சொன்னேன். இத பாரு, நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன், சரியா? ஒரு போலீஸா இருக்கு, வேற யாராவது கலந்து கொண்டுட்டுமா?
இல்ல, கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா?
ஆமா.
ஐயோ, அடுத்து திருப்பு, நிறுத்து நிறுத்து, முதல்ல திருப்பு, திருப்புடா முதல்ல ஆட்டோ.
ஏன் ஏன் இறங்கு.
இல்ல நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு.
வேணா கொடுத்துட்டா, ஆட்டோ காசு கொடுத்துட்டா. டேய் விட்டுடுறா, டேய் வேண்டாடா, மாட்டிக்கூடா, உனக்கு தெரியாதடா. டேய் டேய் போயிடுடா. டேய்
யாராவது பாக்கிறதுக்குள்ள சீக்கிரமா இறங்கு.
டேய், இது போலீஸ் வீட்டு கல்யாணம்டா, மாட்டிக்கிட்டோம் சத்தோ.
ஏற்கனவே உள்ள ஒருத்த மாட்டிருக்கான். உன்னை நம்பி கழுத்தை நீட்டிட்டான். நாம மாட்டினா கம்பி, அவன் மாட்டினா அவனுக்கு கழுத்தே இருக்காது.
ஆகட்டும்.
சீக்கிரம்.
திருமலை தேன் சுந்தரா ஏடு கொண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா. ரங்கராஜ் தயானந்த பிள்ளை.
உங்களை மாதிரி ஜமீனை இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க.
யாரு சொல்றீங்க?
உங்களை தான்.
உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் நீங்க பொண்ணை கூட பார்க்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களே,
தெரிஞ்சிருந்தா எங்க அப்புறான வந்திருக்க மாட்டேன்.
அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை. நீங்க இருக்கீங்களே.
இருக்கேங்க. சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா. போச்சுடா.
உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
இங்கதாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க 3 மாதத்துக்கு முன்னால என்ன பதினஞ்சு அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்ட கட்டுறாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவனா பெண்ட கட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு 16 வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
என்னது 16 வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மமா உங்களுக்கு?
கேளுங்க, நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்கா மேலேயே படுத்துக்கிறேங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஐயோ,
பெண்டை கழட்டுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தம்மான் துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ, அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டானே அவன். 16 வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
நான் அவளை ஒர்ணிக்கலையே, அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடனா குஷ்புங்க, படுத்தா.
இல்லையே. யோ போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சில்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறாயா.
கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க எந்திரா போடா. பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்ட. டேய் அங்கேயே கூச்சிடா.
பாதிதான் இருக்கு.
ஐயோ, மீதி பாதி என்ன பண்றது?
அந்த பூட்ஸ் கால்ல போயிருச்சு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எப்படி?
இப்படி.
ஓம் சுமங்கலீதியம் வதூரிமாகும் துமேதபஸ்யதாம் சுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாதேகி பரிமேகாதசங்கதி. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
அப்பா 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 அப்பா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா.
What is this? இவன் தான். இந்த பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். யோ புடிங்கய்யா, அவன் சிக்க மாட்டான், புடிங்கய்யா.
Catch him.
வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
யோ எந்திரியா. ஏன் நீ உட்கார போறியா? ஏடா சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரணும், இல்ல என்ன உட்காரணும். ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தானா?
என்னது குல்மாலா?
குல்மால். ஓ, இந்த வேலைக்காரனா நீ? சரியான உசாத் பார்ட்டியா இருப்பான் போல் இருப்பான் அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அவன் கையில இருந்து. 10 நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ள அவனை பிடிக்க முடியாத போல் இருக்கு. இம்சை கொடுத்துட்டே இருக்கான்டா அவன். எங்க போயிருப்பான் அவன்? ஐயோ கடவுள், என்னது? ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு. சாமிக்குள்ளேயே குல்மால் நடக்குதுரோ.
Lift lift lift.
பகவானே, நீங்களா? உங்களுக்கே லிப்டா? இசை தமிழே செய்த அரும் சாதனை.
வண்டி அடியா, எடியா வண்டியா, நேரா போ, சீக்கிரம் சீக்கிரம்.
எங்க போறேன்? செத்த நாழி வண்டி ஆட்டாவே இருக்கும். இவாள்லாம் உங்க பக்த கோடிகள். அண்ணாரு, கோயில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போகும்போது வந்திருக்கல.
எல்லாம் உன் நேரம் தாயா. ரோட பார்த்து ஓட்டி ஓட்டியா.
நான் எங்க
யோ, அது நோ என்ட்ரியா, நோ என்ட்ரியா. ஐச மஜாவ், ஐச மஜாவ்.
பகவான் ஹிந்தி பேசலாமோ?
ஏன் பேசக்கூடாது?
இந்த ஊர்ல பேசினா தார் பூசிடுவா.
யோ போலீஸ் வருதையா, போலீஸ் வருதையா.
Don't worry.
இவங்க வண்டி நிறுத்துங்க.
ஒன்னும் பயப்படாத, கெட்டியா புடிச்சுங்கோ.
எப்பா என்னையா இந்த குலுக்கு குலுக்குது? நீ சனிதாகல வேலை செஞ்சியா இல்ல சர்க்கஸ்ல வேலை செஞ்சியா?
சன்னிதானத்துலதான் வேலை செய்யறேன், உங்க போர்ல ஓடுறது. வண்டி ஆட்டாதே.
ஓட்டியா?
பகவானே, நேக்கு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத.
யோ ரெடியா ரெடியா, பிரேக் போடியா, பிரேக் போடியா.
பகவானுக்கு ரெட்டா தன்னால கிரீன் ஆயிடும்.
ஐயோ.
பகவானே, தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன், உங்களுக்கு தீபாராதனை பண்றேன், அகில லோகத்துக்கும் படையளக்கிறலே, நேக்கு இப்ப பசிக்கிறது ஏதானும் படையளங்கோளேன்.
பசிக்குதா? ஓ இந்த அப்படி
பகவான் படையளந்துட்டார். கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன், அப்புறமா சாப்பிடுறேன். டேய் சண்டாளா, பறந்துட்டேன்.
நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ, வண்டி நிறுத்துங்கோ.
எதுக்கு எதுக்கு?
இதுக்கு.
ஓஹோ, பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ. பரமேஸ்வரா, ஆஹா, நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க.
ஏன் நோ என்ட்ரில போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
ஏன் சிக்னல்ல நிக்காம போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
நடையா ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?
பகவான் தான் உள்ள போட சொன்னார். நடங்கோ.